இல்லைன்னு கேட்டாங்க. நான் சார் சொல்லி நான் சொல்கிறேன்.
ஆமா, அப்படி இல்லைன்னா வேற
சரக்கு பாட்டில் அவரே
அப்படியே வேற குடியை போட்டு
இருக்கணும். ஆர்காலத்தில் இருக்காங்களா ஜாதி?
அதாவது எல்லாருமே சேர்ந்து
ಇಲ್ಲಿ ರತಿ ಓಡು ಕಡೆ
நான்
ಬೇರೆ ಕಡೆ.
படிக்கிற பசங்க தான் அதிகமான படிப்பு. கவர்மெண்ட்ல கம்மியாக தாங்கிறாங்க.
ஏய்,
கிழக்கு
அவர்கிட்ட போய் கேட்டால் தானே செய்வார். யார்கிட்டயுமே வீட்லயே உட்காந்து எப்படி செய்வாங்க?
இப்ப இங்க பாரு, இது கூப்பிடுறேன், இப்படியோ மில்லுன்னு கூப்பிடுறேன், உங்க மருமக நேரா போகுது, மருமவா அப்ப நான் செய்ய முடியும். நான் என்ன சொல்றேன், 1000 பேர் சேர்ந்தாதான் வந்து 1000 பேர் இல்லை 100 பேர் சேர்ந்தாதான் ஒரு அந்த இடத்துல நம்ம தேவையான வசதி செஞ்சு கொடுக்க முடியும்.
ರೂಮ್ ಇರಲಿಲ್ಲ.
ம்.
ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ಬಾತ್ರೂಮು ಇಲ್ಲ, ಯಾರೂ ಇಲ್ಲ, ಲೈಟು ಇಲ್ಲ. ಲೈಟ್ ಇಲ್ಲದೆ ನೈಟೆಲ್ಲ ಹಂಗೆ ತುಂಬ್ತೀವಿ.
ம். நீங்கள் எந்த ஊர்?
ನಾವು ಇದು ಮಂಡ್ಯದ ಅಣ್ಣ. ನಾವು ಕೋವೂರಿಂದ, ಮಂಡ್ಯದಿಂದ ಬಂದು ಇಲ್ಲಿ ಸೆಟ್ಲಾಗಿರೋದು ಕೋವೂರು.
ம். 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 என்ன பண்ணுறீங்க இந்த ஊரில்?
ಮಂಡ್ಯದಲ್ಲಿ ಯಾವ್ದಾರ ಒಂದು வேலை செய்யவோ ಇಲ್ಲಿ ಈಗ ಬಂದು ಅವರು வேலைಗೆ ಹೋಗ್ತಾರೆ, ನಾನು ಹೋಟ್ಲಲ್ಲಿ.
ம். ம். இங்கே தங்க சொல்லி யார் உங்களை சொன்னது?
ಹಾಂ,
உங்களை யார் தங்க சொல்லி சொன்னாங்க?
ಇಲ್ಲಿ ತಂಗಾಗೆ ಊಡಿಲ್ಲ ಅಂದರು ನಮ್ಮ ಫಸ್ಟು ನಮ್ಮ ಚಿತ್ತಿ ಊಡಲ್ಲಿ ಇದ್ದೋಣ.
ம்.
ಅವರು ಸಂಡೆ ಆಡಿ ಕಾಲೆಲ್ಲ ಒದ್ದು ಅದರಿಂದ ಈಗ ಒಂದು ಸೇರಿದ್ರು.
ம். அதான் எப்படி நீங்களே வந்து இங்கே தங்குறீங்களா?
ಇಲ್ಲ, ಹಾಂ, ನಾವೇ ಒಂದು.
யாரும் ஊரில் இருக்கிறவங்க யாரும் சொல்லலை?
ಹಾಂ ಹಾಂ, ಯಾರೂ ಇಲ್ಲ.
இது சும்மா இருக்கு. இது வந்து துணை எதுவும் மருத்துவமனையாக செயல்படாததுனால நீங்கள் வந்துட்டீங்க.
ಊಡು ಇಲ್ಲದೆ ಇರತ್ತೆ ಹಿಂಗೆ ಬಂದು ಸೇರಿದ್ದು. ಹಾಂ
ம். ம். இங்கே மாடு கீடு ஏதாவது கட்டியிருந்தாங்களா?
ಹಾಂ, ಮಾಡು ಫಸ್ಟ್ ಹೆಂಗ ಕಟ್ತಿದ್ರು ಏನೋ ಕಣ.
முதல் கட்டின்னு இருந்தாங்க.
ம்.
ಇಲ್ಲ,
இப்போ நான் வரும்போது எதுவுமே இல்லை.
ம்.
ಯಾರೂ ಇಲ್ಲ ಕಟ್ತಿದ್ರು.
இங்கே ஊரில் இருக்கிறவங்க யாரும் எதுவும் கேட்கல உங்களை?
ಹಾಂ ಹಾಂ,
இல்லை, பக்கத்தில் ரெண்டு பேர்த்து கேட்டு இருங்க, நானும் சரி இருப்பாங்க.
ம். சரிங்க சரிங்க.
எல்லாம் இங்கே போயிடுச்சு. இல்லை,
ம். ம்.
ஊரு நிலம் எதுவுமே இல்லை தலைவரா. பாடம் எடுத்தாரு எங்களை காலி பண்ண, நான் காலி பண்ணிடுறோம். அதை விடு.
உங்களை
நானே ஊனமுற்ற கார்டு வாங்கிக்கினேன், கூலி செஞ்சுக்கினேன்.
ம். ம்.
இந்த இடத்துல தான் ஒழுங்காக வேலை செய்யணும்.
ம். நீங்கள் எந்த ஊர்?
இதே கோவூர் தான்.
அவங்க மாண்டியான்றாங்களே.
ನಾನು ಮಂಡ್ಯ ಅಣ್ಣ.
மண்டியா இது நான் இங்கே கட்டியாந்தது மண்டியா.
ನಾನು ಕನ್ನಡ ಮಾತಾಡೋದು.
ம். சரி, இப்போ இந்த இடத்துல இப்போ எப்படி யாரை கேட்டு உள்ளே இருக்கீங்க?
யாருமே இல்லை. ஆடு மாடு கட்டாங்கல்ல, கட்டியிருந்தாங்க.
ஆ, யார் ஆடு மாடு கட்டியிருந்தாங்களா? ம். ம்.
அதுக்கு நான் எங்கே போகிற மாதிரி இருந்தது.
ஆடு மாடு கட்டியிருந்தாங்க, அதனால் நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டீங்களா?
ನಾನು ಹಾಂ,
உங்களுக்கு வீடு சொந்தமாக இல்லையா?
சொந்தமாக இந்த ஊரில் இல்லை.
ಇಲ್ಲ ಅಣ್ಣ.
சொல்லுங்கள். இப்போ நீங்கள்
நாங்கள் மண்டியாவிலேருந்து இங்கே வந்தோம்.
உங்கள் ஊர் கோவூர் கிடையாதா?
கோவூர்னாக்க இப்போ வந்து பார்த்து 5 வருஷம் ஆச்சு.
ಕೋವೂರಿಗೆ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಅತ್ತೆ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿ.
ஆ.
அரிசி ரேஷன் கார்டு மண்டியா, மண்டியாவிலேருந்து வந்தோம்.
உங்கள் சொந்த ஊர் எது? ஆ. இங்கே எதுக்கு வந்தீங்க?
ಹಾಂ.
அக்கா கொடுக்குது, அக்கா பசங்க காப்பாற்றுறாங்கன்னு நாங்கள் வந்தோம்.
ம். ம். ஆஹா.
அவங்க ஏரி ஊடுக்குது, ஊர் உள்ளே ஊடுக்குது.
ம்.
உங்களுக்கு அவங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சண்டை ஆச்சு.
ம்.
அவங்க வீடு தான்
சரி, அதை விடுங்க. இப்போ இங்கே வந்து மாடு கட்டியிருந்தாங்களா ஏற்கனவே?
மாடு ஆடு கோயிலாக கட்டியிருந்தாங்க.
ஆஹா.
எதுவும் இல்லையாப்பான்னு பார்த்து
ಆಮೇಲೆ ನಾವು ಹಿಂಗೆ
ம்
சரி வாங்கன்ட்டு இங்கிட்ட வந்து விட்டாங்க.
ம். நீங்கள் இங்கே வந்து எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இப்போ ஒரு
ಇನ್ನೂ ಒಂದು ವರ್ಷ ಆಗಿಲ್ಲ ಅಣ್ಣ.
6 மாதம் ஆகல நாங்கள் வந்து.
ம். 6 வருஷமாக, 6 மாதமாக இங்கே இருக்கீங்க.
ಹಾಂ.
ஆ ஆ ஒரு வருஷக்கிட்ட.
ஒரு வருஷத்துக்கிட்ட இங்கே இருக்கீங்க. ம் ம். அதுக்கு முன்னாடி ஆடு மாடு கட்டியிருந்தாங்க.
ஆ டாக்டர் வரல, ஒருத்தர் வரல.
சரி சரி. நீங்கள் 2 பேரும் இருக்கீங்க. டாக்டர் யாரும் வரதில்லை.
ಹಾಂ ಹಾಂ, ಯಾರು
ஆ யாரும்
டாக்டர் நர்ஸ்லாம் யாரும் வந்து எதுவும்
ಯಾರು ಇಲ್ಲ.
இங்கே கேட்கல, வரல,
யாரும் உங்களை கேள்வியே கேட்கல.
ಹಾಂ ಹಾಂ,
எதுவுமே கேட்கல. பக்கத்து வீட்டுக்காரர் தான் லைட் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்
இந்த பேட்ரி போட்டுக்கின்னு
ಏನೂ ಇಲ್ಲ ಅಣ್ಣ.
ம் ம்.
சாப்பாடு செய்து படுக்கிறது.
சரிங்க சரிங்க. நீங்கள் 2 பேர் மட்டும் இருக்கீங்க.
ஆ
ಹಾಂ.
ஒரு சொட்டு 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 சொட்டுது.
ம்
ಅದಾವ ಬಾಗ್ಲು ಇಲ್ಲ ಅಣ್ಣ, ಬಾಗ್ಲು ಎಲ್ಲಾರು ಊರು
ம்.
ம்.
ಬಾಗ್ಲಿಲ್ಲ ಇಲ್ಲಿ ಬಾಗ್ಲು.
இல்லை இல்லை, நான் பேசணும் வீடியோ கிட்ட. அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு, நீ பார்த்தா.
இப்போ அதை பண்ணிட்டாக்கா இது டிமாண்ட் அப்படியே நிற்கும். அந்த 220 ரூபாய் எனக்கு குறைக்கணும்னாக்கா நான் ஒரு
என் பேர் சித்ரா. கோவூர் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம், துரிஞ்சாபுரம் ஒன்றியம். கோவூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சுகாதார நிலையம் வந்து ஒரு 40 வருஷமா பயன்பாட்டில் இருந்துச்சு. இப்போ ஒரு 5-6 வருஷமா வந்து யாரும் மருத்துவர் யாரும் வர்றதில்லை. இப்போ பயன்பாட்டிலையும் இல்லை. ஒரு சின்ன ஒரு முதலுதவி செய்யறதுக்கு கூட இங்கே யாரும் நர்ஸுங்க யாரும் வர்றது கிடையாது. எந்த ஒரு இதுக்குமே வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தேடிக்கின்னு போகிறதாக்குது. எதனா ஒரு அவசரம் அர்ஜென்ட்னா கூட இங்கே யாரும் மருத்துவம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படி இல்லைன்னா தனியார் மருத்துவர் தான் தேடி போகிறதாக்குது. இந்த இது வந்து சுகாதார நிலையத்தை வந்து புதுப்பித்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுப்பிச்சு. என் பேர் லக்ஷ்மி. நான் கோவூர் கிராமம், துரிஞ்சாபுரம் ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம். எங்கள் ஊரில் வந்து கிராம சுகாதார நிலையம் வந்து ஒரு 20 வருஷமாக செயல்படாமல் இருக்குது. அவசரத்துக்கு கூட எதுவும் ஆம்புலன்ஸ் வசதி எதுவும் இல்லை. பாம்புலாம் அதெல்லாம் கடித்தா அதுக்கு முதலுதவி செய்யறதுக்கு கூட யாரும் இல்லை. செவிலியர் வந்து இங்கே தங்கறதில்ல. முறையான முறையில் சிகிச்சை இங்கே நடக்கலை. அதனால் எங்களுக்கு வந்து சுகாதார நிலையம் செயல்படுற மாதிரி செஞ்சு தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
வசந்தா பேசுறேங்க. எங்களுக்கு வந்து ஒரு 2000 வீடு இருக்குது. நாங்க வெளியில போக முடியல. ஒரு ராவு பகலுன்னா குழந்தைங்கள எடுத்துக்கணும் எங்களால வெளியில போக முடியல. எங்க வீட்டை யாரும் ஆம்பளைங்களும் கிடையாதுங்க சார். அது எதுனா ஒண்ணு பண்ணி ஒரு 10 வருஷமா அங்க எந்த டாக்டரும் வர்றது கிடையாது. போனா மங்களம், இல்லைன்னா சொரக்குளத்தூர் இதுக்கு தான் போய்ங்கிறோம்.
10 கிலோமீட்டர்.
அப்படி இல்லைனாக்கா திருவண்ணாமலை பஸ் வந்தாரு நேற்றுக்கு வருதா இல்லையோ அதுவும் பார்த்துட்டு கம்முன்னு ஆயிடுறோம். ரொம்ப சீரியஸ்னா எங்களால் அர்ஜென்ட்டுக்கு போக முடியல. இந்த இது வந்து பண்ணி கொடுங்க கொஞ்சம். நாங்களாம் ரொம்ப நாளாக தவிச்சுக்கின்னு இருக்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் கோவூர் ஊராட்சி. என் பேர் தங்கராஜ். துணை ஆரம்ப சுகாதார நிலையம் இது ஒரு 30 வருடத்துக்கு முன்னே கட்டப்பட்டது. ஆனால் இந்த ஒரு 5 வருஷமாக வந்து செவிலியரோ இல்லை மருத்துவரோ யாரும் இங்கே வரது கிடையாது. கர்ப்பிணி பெண்களை தடுப்பூசி போடுறதுக்கோ இல்லை பிரசவம் பார்க்கறதுக்கோ இல்லை மற்றபடி நைட்டில் என்ன பாம்பு கடி அந்த மாதிரி விஷயத்துக்கோ வந்து இங்கேருந்து 20 கிலோமீட்டர் தாண்டி போக வேண்டியதாக இருக்குது. இப்போ சுமார் இந்த கோவூர் கிராமத்தில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 7-8 கிராமத்தோடு சேர்த்து ஒரு 2000 3000 வீடு கம்மி இல்லாமல் இருக்குது. அனைவரும் வந்து இந்த துணை சுகாதார மைய வசதி இல்லாமல் 20-25 கிலோமீட்டர் போக வேண்டியது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாவட்டமும் இந்த அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இது சரியான முறையில் வந்து இதே இடத்துல வந்து புதுப்பிக்கப்பட்ட அந்த மருத்துவமனையில் வந்து செவிலியர் நியமித்து மருத்துவர் நியமிச்சு 24 மணி நேரமும் இயங்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்கன்னு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் விஜயகுமார், கோவூர் கிராமம், துரிஞ்சாபுரம் ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சுகாதார நிலையம் எங்களுக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, அந்த சுகாதார நிலையம் அமைச்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ கடந்த 5 ஒரு 6 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது இயக்கத்திலே இல்லை. கிட்டத்தட்ட செடி செட்டு எல்லாம் மூடி இருக்கும். நீங்களே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு செவிலியரோ இல்லை மருத்துவரோ யாரும் இங்கே வர்றது கிடையாது. நாங்கள் எங்களுக்கு எதனா ஒரு இங்கே விவசாயம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயமாக தான் இருக்குது. இந்த விவசாயத்தில் இருக்கும்போது ஒரு வேளை பாம்போ இல்லை ஏதோ ஒரு பூச்சோ இல்லை விஷக்கடியோ ஏதோ கடிச்சா கூட நாங்கள் இங்கே முதல்ல இது எடுத்துக்க முடியல. கிட்டத்தட்ட நாங்கள் 20லேருந்து 25 கிலோமீட்டர் வெளியே போக வேண்டியதாக இருக்குது. இப்போது கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க எங்கள் ஊரில். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ஜெக்ஷன், அதாவது ஒரு தடுப்பூசி, குழந்தைங்களுக்கு தடுப்பூசி, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் வெளியே ஒரு இருக்கக்கூடிய மங்களமோ இல்லை திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ஜிஹெச்சுக்கோ நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை. அப்படி இல்லைன்னா சொரக்குளத்தூர் இருக்கக்கூடிய ஜிஹெச் கிட்டத்தட்ட இங்கேருந்து 25 கிலோமீட்டர். சொரக்குளத்தூருக்குலாம் எங்களுக்கு கிட்டத்தட்ட பஸ் வசதி கூட கிடையாது. இங்கிருந்து நாங்கள் போனோம்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி பஸ் ஏறி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து இந்த சுகாதார நிலையத்தை சீரமைப்பு பண்ணி திரும்பவும் எங்களுக்கு நர்ஸோ டாக்டரோ இந்த இடத்துல பணி அமர்த்தி பழையபடி எங்களுக்கு இந்த ஊர் மக்கள் பயனடையுமாறு இந்த சுகாதார நிலையத்தை திரும்பவும் புதுப்பிச்சு கரண்ட் நிலைமைக்கு எடுத்துன்னு வருமாறு பணி ஒன்பதுன்னு கேட்டுக்கொள்கிறேன். மீறும் பட்சத்தில் எங்களால் முடிஞ்ச மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்வோம். ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ இல்லை வேற எந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். எங்களுக்கு தேவை இந்த சுகாதார நிலையம் பழையபடி புதுப்பிச்சு ரினியூவல் பண்ணி வரணும்.